ஒரு பொண்ணு ஒரு சிகரெட்டை பற்ற வச்சு என்னோட ஃப்ரீடம்க்கான ஒளியை நான் ஏற்றிட்டேன், நீங்கள் எப்போ ஏற்ற போகிறீங்கன்னு ஒரு ஆட்னால ஒரு சிகரெட்டோட பிஸ்னஸே வந்து அதிகமாச்சுன்னு சொன்னால் நம்புவீங்களா? அதே மாதிரி தான் இப்போ இருக்கிற பொலிட்டீஷியன்ஸ் ஆட்ஸுமே உங்களை வந்து ஈஸியாக மேனிப்புலேட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த விளம்பரம்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா உங்களோட சப்கான்ஷியஸில் போய் ஒர்க் ஆகுது. லைக் ஓகே, ஒரு பொண்ணு அவளோட ஃப்ரீடம் எப்படி காட்டணும்னா சிகரெட் மூலமாக தான் காட்டணுங்கிற மாதிரி ஒரு இம்பேக்ட்னால பெண்களும் சிகரெட் வாங்குறப்போ அதோட இன்க்ரீஸ் வந்து அதிகமாகுது. அதே மாதிரி தான் இப்போ பொலிட்டீஷியன்ஸ் ஆட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறப்போ நம்மளோட சப்கான்ஷியஸில் ஓகே இவங்க நல்லது தான் பண்ணியிருக்காங்கங்கிற மாதிரி வந்து ஈஸியாக வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, உங்களை வந்து யோசிக்க விடாமல் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இதை எப்படி யோசிக்கணும், இப்போ எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு அவங்க கொண்டு வந்த ஸ்கீம்ஸ்னாலேயோ இல்லை அவங்க பண்ண நல்லதுனாலேயோ நீங்கள் எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆயிருக்கீங்க, உங்களை சுற்றி இருக்கிற நெய்பர்ஸு, உங்களை சுற்றி இருக்கிற ரிலேட்டிவ்ஸ் எந்த அளவுக்கு வந்து இம்பேக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றத பார்த்து தான் அது வந்து ரியலி அது நல்லதா இல்லை கெட்டதா, இதெல்லாம் சும்மா சொல்கிறாங்களாங்கிறதே உங்களுக்கு தெரியும். நம்மளோட vote தான் நம்மளோட வந்து உரிமை. நம்ம வந்து யோசிக்கலாம், நோட்டாக் போட்டுடலாம், எதுக்கு நம்ம ஓட்டெலாம் போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் your one vote can make changes. அதனால எல்லாருமே போய் vote பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.